இந்த காணொளியை உங்களுக்கு வழங்குபவர்கள் சந்தோஷம் உங்கள் கையில், மக்கள் மனதில் நான்கு தலைமுறைகளாக எஸ்விஎஸ் அக்மார்க் கடலை மாவு. வணக்கம். மார்கழி மாதத்தினுடைய ரெண்டாம் நாள் இன்றைக்கு ஆண்டாள் தன்னுடைய தோழிமாரெல்லாம் போய் கூப்பிட போகிறா நிமித்தான். அப்படி கூப்பிட போகிறப்ப அவங்களுக்கு சில கட்டளைகள் இடுறா. அன்பு கட்டளைகள் தான், அரச கட்டளை இல்லை, அன்பு கட்டளை இடுறா. எப்படி அப்படின்னா, நாம் கண்ணபெருமானை பார்த்து சில வரங்கள் கேட்க போகிறோம். அப்போ நாம் நமக்காக சில விதிமுறைகளை வகுத்துக்கிறணும். இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்க சாமி மாலை போட்டால் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு வச்சுக்கிறாங்களோ, கந்தசஷ்டி விரதத்தில் விரதம் இருக்கிறதுக்கு சில விதிகளை வச்சுக்கிறாங்களோ, அது மாதிரி ஆண்டாள் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் என்ன? வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ. அது பாருங்க, அவ ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்தவர்களே, தமிழ்நாட்டில் பிறந்தவர்களே அப்படியெல்லாம் கூப்பிடல, உலகத்திற்கு எல்லாத்தையும் சொல்கிறான். யான் பெற்ற இன்பம் இந்த உலகம் பெற வேண்டும், வையகம் பெற வேண்டும். வையத்து வாழ்வீர்கள் நாமும் இந்த பாவைக்கு. இந்த திருப்பாவை அப்படின்னாலே என்ன அப்படின்னா நோன்பெருத்தல்னு தான் அர்த்தம். பெண்கள் நல்ல கணவன்மாரை அடைய வேண்டும் என்பதற்காக பாவை நோன்பிருப்பார்கள். அதனால்தான் பாவையில் முடிக்கிறா அவ. நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ. நாம் யாரை போய் கும்பிட போகிறோம்? பார்க்கடலில் பையத் துயின்ற பரமனடிபாடி. அவன் முழிச்சிருக்க மாதிரி தூங்குறான்னு நம்மளை சொல்லுவோம். ஆனால் அவன் தூங்குற மாதிரி முழிச்சிருக்கிறானா, அதுதான் கடவுளுக்கு நமக்கு வேறுபாடு. பையத்துயின்ற பரமனடிபாடி. இனிமேத்தான் விதி கொடுக்குறா பாருங்க. அதாவது விரதம் இருக்கிறப்ப எப்படி விரதம் இருக்கணும்னா, இப்போ சில பேர் நான் இப்போ எப்போவுமே சாப்பிடாத ஒரு பொருளை நான் இனிமேல் சாப்பிட மாட்டேன் அப்படிம்பாங்க. அதுக்கு பேர் விரதம் இல்லை. நமக்கு பிடிச்ச பொருளை, நமக்கு கிடைக்கிற பொருளை வேணான்னு சொல்லணும், அதுக்கு பேர் தான் விரதம். தார் பாலைவனத்தில் நின்றுக்கிட்டு எனக்கு ஜிலேபி பிடிக்காது அப்படின்னா அங்கே என்ன கிடைக்கும்? கிடைக்காது. சகாரா பாலைவனத்தில் ஜிலேபி கிடைக்குமா? இருக்காது. நம்மகிட்ட கிடைக்கக்கூடிய பொருளை நம்ம சாப்பிடாம இருக்கணும், கை கைக்கிட்ட இருக்கணும். இப்போ இவர் சொல்கிறா, என்ன சொல்கிறா பாருங்க, நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலை நீராடி மையிட்டெழுதோம். பெண்களுக்கு பொதுவாக அழகு பண்ணிக்கொள்ள பிடிக்கும். இவ என்ன சொல்கிறா, நாம் இந்த விரத காலங்களில் மையிட்டெழுதோம், மலரிட்டு நாம் முடியும், க பூந்தோல் பூ வைக்க மாட்டோம், மையிட்டெழுதோம் மலரிட்டு மழ நாம் முடியும், செய்யாதன செய்யோம், தீக்குறளை சென்றோதம். இதில் இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. தீக்குறள் என்ன தெரியுங்களா? அதாவது இந்த சிறிய இதில் கிசு கிசுன்னு பேசிக்கிறது தான் இந்த புரணி பேசுறதுன்னு நம்ம சொல்லுவோம்.
செய்யாதன செய்யோம், தீக்குறளை சென்றோதும், தீய வார்த்தைகளை சொல்ல மாட்டோம். அப்புறம் என்ன, ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி. ஐயம் பிச்சை, இந்த தர்மம் பண்ணுதல் மற்றவையெல்லாம் சொல்கிறது. ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ஆக ஆயர்பாடியில் அதிகம் கிடைப்பது பாலும் நெய்யும் தயிரும் மோரும் வெண்ணையும் தான். இது எதையுமே நாங்கள் சாப்பிட மாட்டோம், மலரிட்டு முடிய மாட்டோம், கண்ணில் மையிட்டு எழுத மாட்டோம். அவனுடைய திருநாமத்தை சொல்லுவோம், நல்லது செய்வோம், தீயதை கையிடுவோம். இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது. இதெல்லாம் என்னென்ன வே வேணும், இதெல்லாம் என்னென்ன வேணாம், இதெல்லாம் வச்சுக்கிட்டு நாம் நம்முடைய இப்போ இதை தொடங்குவோம் அப்படின்னு இந்த ரெண்டாவது பாட்டில், இப்போ முதல் பாட்டில் மார்கழியின் பெருமையை சொன்னால், ரெண்டாவது பாட்டில் நோன்பின் அருமையை சொல்லியிருக்கிறாள். அந்த பாடலை கேட்போமா?
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கெளீரோ பார்க்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரேட்டு நாம் முடியும் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாரண்ணியே உகந்தேலோர் எம் பவ.
margali மாதத்தின் இரண்டாம் நாளில் மணிவாசகப் பெருமான் பாடிய, மாணிக்கவாசகர் பாடிய திருவெம்பாவையின் இரண்டாவது பாடலுக்கான பொருளை காண இருக்கின்றோம். முதல் தோழி எழுப்பியாச்சு, அவளையும் கூட்டிகிட்டு அடுத்த தோழி வீட்டுக்கு போகிறாங்க. அப்படி போகிறப்ப அங்கே அந்த தோழி தூங்கிட்டு தான் இருக்கிறா. இன்றைக்கா இருந்தால் அலாரம் வச்சு எந்திரிச்சிடலாம். இந்த பெண்கள் எப்படி எழுப்புறாங்க? பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய், ராப்பகல் நாம் பேசும்போது எப்போதும் போதார் அமளிக்கே நேசமும் வைத்தினையோ நேரிழையாய். அவ என்ன சொல்கிறாங்க? அருமையான அணிகலன்களை அணிந்த பெண்ணே, நம்ம சாதாரணமாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப நீ என்ன சொல்லுவ? நான் எப்போ பார்த்தாலும் சிவபெருமானை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டேன். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய், ராப்பகல் நாம் பேசும்போது எப்போதும். அப்போல்லாம் தொலைக்காட்சி இல்லாதனால ராப்பகல் பெண்கள் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. ராப்பகல் நாம் பேசும்போது எப்போதும் போதார் அமளிக்கே நேசம் வைத்தினியோ. அப்படி பேசின நீயே இன்னைக்கு இப்படி படுக்கை மீது பாசம் கொண்டிருக்கிறாயே.
அப்படின்னு சொன்ன உடனே நேரிழையாய் அப்படின்னு கூப்பிட்ட உடனே இப்போ அந்த பொண்ணு என்ன செஞ்சா, எந்திரிச்சு வராமல் உள்ளேருந்தே பதில் சொல்கிறா. நேரிழையீர் சிசி இவையும் செலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துக்கு ஈசனார் கண்பர் யாம் ஆரேலோர் எம்பாவாய். இப்போ அந்த பெண்ணு கேட்குறா, நேரிழையீர் அப்படி நேரிழையாய் அப்படின்னு கூப்பிட்ட உடனே அவள் உள்ளேருந்து நேரிழையீர் நல்ல அருமையான அணிகலன்களை இந்த பெண்களே, விளையாடுற இடம் இருந்தானா என் வீட்டு வாசப்படி தான் கிடச்சதா, சிசி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் மீதோ, ஏசுதெல்லாம் என்ன, என்னை திட்டுறதுக்கு உங்களுக்கு தான் நேரம் கிடச்சதா சொன்ன உடனே விண்ணோர்கள் ஏத்துதற்கு, அப்போ வெளியிருந்த பெண்கள் சொன்னாங்களாம், விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தரல வந்தருளும் நேசன். அவன் திருவடிகள் எப்படிப்பட்டதுன்னா அப்படியே ஜொலிக்குமா. அதை வந்து காண்பதற்காக தேவலோகத்தில் இருக்கின்ற தேவர்களும் வருவார்களாம். அவன் எப்போதும் சிவலோகத்தில் இருப்பான்னு நம்பிட்டு இருக்க வேண்டாம், அவன் பூமியை நோக்கி வருவான். சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்திற்கு ஈசனார் கண்பர். அவன் எங்கே ஆடிட்டு இருப்பான் அப்படின்னு கேட்டால், திருநடனம் புரிகின்ற இடம் எது என்றால் திருச்சிற்றம்பலம், பொன்னம்பலம். அங்கே அவன் நடனம் பயில்வான். அப்படிப்பட்டவனை காண்பதற்காக நாமெல்லாம் போக வேண்டாமா, நீ எழுந்து வான்னு சொன்ன உடனே அந்த பெண்ணு எழுந்து வர்றான். இந்த ரெண்டாவது தோழியை அழைச்சிக்கிட்டு அவர்கள் வந்து மூன்றாவது தோழிமாரை பார்ப்பதற்காக போகிறாங்க. இப்போ பாடலுக்கான பொருளை நான் சொல்லிட்டேன். பெண்கள் பேசுகிற உரையாடல் அற்புதமான உரையாடல். அது இளம்பெண்கள் உரையாடுகிற போது அவ்வளோ அழகாக உரையாடல் சொல்லுவாங்க. அவர் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரே ஒத்த வயது உள்ளவர்கள் ஆதலால் இவன் ஒரு கேள்வி கேட்க அவன் ஒரு பதில் சொல்ல, அவன் ஒரு கேள்வி கேட்க இவன் ஒரு பதில் சொல்ல, அப்படிப்பட்டவனை பாடுவதற்காக நாம் செல்லுகிறோம். பெண்ணே எழுந்து வான்னு கூப்பிட்டாங்கன்னு அந்த ரெண்டாவது தோழி எழுந்து வந்தால் மூணாவது தோழியை காண்பதற்கு அவர்கள் செல்ல இருக்கிறார்கள். பொருளை நான் சொல்லிவிட்டேன். இதோ பாடல்.
பாசம் பரஞ்சோதிக்கு என்பாயிரா பகல் நாம் பேசும்போதெப்போதிப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீ சீ இவையும் சிலவோ விளையாடி இயேசுமிடம் ஏதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசுமலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசல் சிவலோகல் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார் யாம் ஆரேலோரெம்பாவாய்.
G Gnanasambandan அப்படிங்கிற இந்த YOUTUBE சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களையும் பண்ண சொல்லுங்கள்.